ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழிமழைக் கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பற்பனாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மூன்றாம் பாசுரத்திலே நோன்பு நோற்பதால் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி சொன்னார் ஆண்டாள் நாச்சியார். மாதம் மும்மாரி பெய்து பசுக்கள் பாலால் இல்லம் நிறைத்து செல்வம் பெருகும் என்றவர் இந்த பாசுரத்திலே தாம் சொன்ன சுபிட்சத்துக்காக கண்ணனே கருணை மழையாக பொழிய வேண்டும் என்று வேண்டுகிறார். மழை மண்டலத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய கண்ணனே, உன் கொடையில் எதையும் நீ ஒளிக்காமல் அருள வேண்டும். நீ செய்ய வேண்டிய பணி ஒன்றும் உண்டு. அது என்ன? அது நீ கடலினுள் புகுந்து அங்கிருந்து நீரினை முகந்து கொண்டு பேரொலி எழுப்பி கர்ஜனை செய்து ஆகாயத்தின் மேலேறி ஊழிக்காலம் முதலான அனைத்துக்கும் காரணனாக விளங்கக்கூடிய எம்பெருமானின் திருமேனியைப் போலே கருத்து பெருமை பொருந்திய சுந்தரத்தோள் உடையானும் நாபியிலே கமலமலர் கொண்டு திகழக்கூடிய பெருமானின் வலக்கையிலே திகழும் சக்கரத்தாழ்வானாகிய திருவாழி ஆழ்வானைப் போலே ஒளிர்ந்து இடதுகரத்தில் திகழும் பாஞ்சஜன்ய பெரும் சங்கினைப் போலே நிலை நின்று முழக்கி உன் சார்ங்கமாகிற வில்லிலிருந்து விரைந்து புறப்படக்கூடிய அம்புகளைப் போலே இந்த உலகத்தார் அனைவரும் வாழும்படியாகவும் கண்ணன் எம்மானுடன் கலந்து மகிழ நோன்பு நோற்கும் நாங்களும் உளம் மகிழ மார்கழி நீராட்டம் செய்யும்படி தாமதமேதுமின்றி மழை பொழிய வைத்திடுவாய் என்று கண்ணனை வேண்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில்.
மழை எப்படி பொழிகிறது என்கின்ற அறிவியல் நுட்பத்தை தன்னுடைய பாசுரத்திலே புகுத்தி அதற்கு காரணன் கண்ணபிரானே என்று கூறி நாம் அனைவருமே அவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நம்மை பணிக்கிறார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில்.